Hi friends, welcome to Kani World. Kaniworld சேனலில் இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய தி சென்னை சில்க்ஸ் தான் வந்திருக்கோம். தி சென்னை சில்க்ஸோட சூப்பரான ஆஃபர் சாரீஸ் தாங்க வந்து பார்க்க போகிறோம். செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில் டூ தௌசண்ட்க்கு சேல் பண்ணிகிட்ருக்கு. இந்த புடவை எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் thousand two ninety five rupees மட்டும்தாங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸு. இதில் நிறைய கலர்ஸ் வந்து காமிக்க போகிறேன். நீங்கள் எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணால் மட்டும் பாருங்கள். ரொம்ப ரொம்ப கம்மியான மினிட்ஸ் தான், ஒரு நாலே நிமிஷம் வீடியோ தான். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக கொடுக்கணுங்கிறக்காகவே பார்த்தீங்கன்னா நாலு நிமிஷத்தில் எவ்வளோ சாரீ என்னால் கவர் பண்ண முடியுமோ கவர் பண்ணியிருக்கோம். நம்ம ஷாப்போட செகண்ட் ஃப்ளோரில் தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்ருக்கோம். அப்படியே பட்டுக்கு ஈக்குவலான ஒரு கலெக்ஷன்ஸு, நல்ல கிராண்டாக இருக்கும், ஃபேன்சியான பட்டு, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபேப்ரிக்கே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது. ப்ளைன் ப்ளவுஸு, ஆனால் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடுது. இதில் நிறைய பட்டுக்கு நிகரான கலர்ஸ் எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. க்ரீன் தாங்க பட்டுக்கே உரிய கலரு, அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதையும் பீட் பண்ணிட்டு போகுது சில கலர்ஸு, அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். வெறும் தௌசண்ட் டூ நைன்ட்டி ஃபைவ்க்கு செமையாக இருக்குது. இது கிஃப்டிங், அதாவது முகூர்த்த சீசன்லலாம் நிறைய பேர் வந்து இது கிஃப்டிங்க்காக வந்து எடுத்திருக்காங்க. இதை நீங்கள் எப்போ வேணாலுமே நீங்கள் எடுக்கலாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, ஒன்று ரெண்டெல்லாம் கிடையாது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, சரிங்களா? நீங்கள் கோயம்புத்தூராக இருக்கீங்க அப்படின்னா நம்ம ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய தி சென்னை சில்க்ஸோட கலெக்ஷன்ஸ் தான் இதெல்லாமேவும். நம்ம ஷாப்பில் நிறைய ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்கங்க. அதை ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து பார்த்துட்டே தான் இருக்கோம். நிறைய பேருக்கு தி சென்னை சில்க்ஸ் கலெக்ஷன்ஸ்னாலே ஒரு என்ன சொல்கிறது, நம்ம ஷாப்பில் கலெக்ஷன்ஸ் கொடுத்தா, அது ஆஃபர் கொடுத்தா செம்ம ஒர்த்தான ஒரு ஆஃபராக இருக்கும். அந்த ஆஃபருக்காக வெயிட் பண்ணுறவங்க நிறைய பேர். இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஃப்ளாட்டாக உங்களுக்கு thousand two ninety five rupees மட்டும்தான். பார்த்திங்கன்னா மாம்பழ கலருன்னு சொல்லுவாங்க இல்லையா, மாம்பழ கலரு. அப்புறம் பார்த்திங்கன்னா அதுலேயே வந்து உங்களுக்கு பல்லு அண்டு ப்ளவுஸ் டிஃப்ரெண்ட்டாக. இதில் பார்த்திங்கன்னா மாம்பழ எல்லோ வித் க்ரீனு, அதிலே பார்த்திங்கன்னா பிங்க்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காம்பினேஷன் வந்து இருக்குது. எது வேணாலுமே நம்ம எடுத்துக்கலாங்க. இதில் நிறையா கலர்ஸ் இருக்குது. நிறைய பேர் யூனிஃபார்மாக அக்கா தங்கச்சிங்கெல்லாம் வராங்கன்னா அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் தான் சூஸ் பண்ணாங்க. ஏன்னா அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்களேன். அப்படியே பட்டுக்கு நிகராக வந்து கொடுத்துருக்காங்க. புட்டாஸ் வந்துருக்குது, கூடயே வந்து உங்களுக்கு பார்டரோடு வந்துருக்குது. பார்டர் நல்லா இருந்துச்சு. பார்டர் வந்து எப்பயுமே வந்து நம்ம எதிர்பார்க்குறது என்ன, பார்டர் வந்து நல்லா எடுப்பாக இருக்கணும் அப்படின்னு தான் எதிர்பார்ப்போம். அது வந்து இதில் இருக்குது. நிறைய கலர்ஸும் இருக்குது, சரிங்களா? நம்ம ஷாப்பில் வீடியோ கால் ஆப்ஷனும் இருக்குது. நம்ம கோயம்புத்தூர் மட்டும் இல்லாமல் அதர் ஊர்கள்லேருந்து நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. அதனால் அவங்களுக்காகவே ஆன்லைன் ஃபெசிலிட்டியும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன் இல்லையா, இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணாலும் சரி, வீடியோ கால் பண்ணாலும் சரி, உடனுக்குடனே வந்து ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்க. நம்ம தி சென்னை சில்க்ஸோட நிறையா ஆஃபர்ஸ் அப்புறம் ரெகுலர் அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்போது நம்ம ஷாப்பில் என்ன அப்டேட் வந்தாலும் உடனுக்குடனே நம்ம சேனல் வழியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். சப்போஸ் நீங்கள் இன்ஸ்டாகிராம் பேஜ் அந்த மாதிரி இதெல்லாம் பார்க்குறீங்க, ஃபேஸ்புக் பேஜில் பார்க்குறீங்கன்னா ஃபாலோ கொடுத்துக்கோங்க. ஃபாலோ கொடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்த நிமிஷமே நம்ம வீடியோ போட்ட நிமிஷமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இது செம்ம பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சுங்க. அப்படியே பட்டு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். கலர் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்பா ஹைஃபையான கலராக இருந்துச்சு. மயில் பீகாக்கு ப்ளூ சொல்லுவோம் இல்லையா, அது அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெரூன் கலர் பார்டரு. இதுவும் ஜெ சேம் ப்ரைஸ் தான், thousand two ninety five rupees மட்டும்தான். சேம் அதில் நீங்கள் எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாம், இல்லை இதில் எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாம். சான்ஸே இல்லைங்க. இந்த மாதிரி ஆஃபர்லாம் உண்மையாகவே நான் எந்த ஷாப்லேயுமே நான் பார்த்தது கிடையாது. அதனால தான் இந்த புடவை அவ்வளோ டீட்டெயிலாக உங்களுக்காக வீடியோவே எடுத்திருக்கேன். நிறைய ஷார்ட்ஸாக எடுப்பேன். இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் வீடியோ பார்க்குறவங்களுக்கும் இந்த வீடியோ போய் சேரணுங்கிறதுக்காகவே வீடியோலேயும் எடுத்திருக்கேன், ரீல்ஸ்லேயும் எடுத்திருக்கேன். செம பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. இதெல்லாமே இப்போ அவைலபிளாக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். ஏன்னா வீடியோ டக்குன்னு போஸ்ட் பண்ணிருங்கக்கான்னு சொன்னவங்களுக்காக இந்த வீடியோ சீக்கிரம் போஸ்ட் பண்ணிடுறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.